மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. என்னன்னா பாருங்க மக்களே, என் அப்பா குடிச்சு குடிச்சு பாருங்க மக்களே, ரத்தம் வந்து எடுக்கிறாரு பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து முக்கிய காரணம் சரக்கு தான். எங்கள் ஊரில் யாராச்சும் உள்ளூரில் சரக்கு விற்றா போலீஸ் வந்து பிடிச்சி போகுது. கவர்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு சரக்கு விற்று பாருங்க மக்களே, ஒருத்தர் ஒருத்தங்க வீட்லேயும் இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை ஆகுது. சாப்பாடு விட மாட்டாரு, இங்கேயும் வந்து வச்சு துப்புறாரு பாருங்க. இப்போ குடிச்சு குடிச்சு பாருங்க, வாயிலேருந்து வந்து ரத்தம் வந்து எடுக்கிறாரு பாருங்க, நல்லா தெரியுதா? இந்த ரத்தம் வந்து தான். இது வந்து எங்கள் ஊரில் சரக்கு விற்கிறாங்க. பங்களா கிட்ட ஒயின் ஷாப் இருக்குது. ஒயின் ஷாப்பில் சரக்கு விற்கும் போது காலைல பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் வாங்கிறாரு. எங்கள் வீட்டில் இருக்கிற ஜாமான்லாம் இருக்கிற ஜாமான்லாம் எல்லாத்தையும் விற்று விற்று குடிக்கிறாரு. குடிச்சு எங்களையும் அடிக்கிறாரு. ஆமாம், நாங்கள் வேலைக்கு போய்டுறோம், அந்த காசையும் வாங்கி பிடிச்சி எல்லாம் குடிக்கிறாரு. எங்களை வந்து என்ன எங்கள் அம்மாவையும் யாரையும் வந்து தூங்க விட மாட்டாரு, ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரு. தெருவில் வந்து கத்துறாரு. தெருக்காரங்க எங்கள் வீட்டு பக்கத்துக்காரங்க எல்லாம் வந்து எங்கள்கிட்ட சண்டை வளர்க்குறாங்க. இன்னும் உங்கள் அப்பா இது போல குடி சண்டை வளர்க்குறான், அவனை அடிச்சிருவான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை வளர்க்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் வந்து பத்து ரூபா கஷ்டப்பட்டு நாங்கள் போய் வேலைக்கு போயிடுறோம். இவர் போதை போட்டு கத்துறோம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? நம்ம வந்து சரக்கு விற்றா நம்ம வந்து போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டுது. கவர்மெண்ட்டே இப்போ சரக்கு விற்கிது. அதுக்கு வந்து யார் என்ன பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் தான் ஒரு நல்ல முடிவு எடுத்து மறக்காமல் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிடணும். எனக்கு நல்ல ஆதரவு கொடுக்கணும். நான் வந்து இப்போ இப்போ சொன்னது தப்பாக ரைட்டானா நீங்களும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீட்லையும் இல்லை, எல்லா வீட்லையும் இது நடக்கிறது தான், உங்களுக்கே தெரியும். ஆமாம், சரக்கு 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 குடினால தான் இந்த அளவுக்கு ஆகுது. இப்போ திடீர்னு இவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், குடிச்சு குடிச்சு எப்படி ரத்தம் வந்து எடுத்துட்டு இருக்காரு பாருங்க. இவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறது? யார்கிட்ட போய் நாங்கள் கடை வாங்கி என்ன பண்ணுறது, செலவு பண்ணுறது? நீங்களே சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி விட்டு நீங்கள் தான் எனக்கு ஒரு நல்ல ஆதரவு கொடுக்கணும். சரியா மக்களே? பாய்.